நான் சொன்னது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்ல, நான் சொன்னது தான் உண்மை. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்க, விஜய் கட்சிக்காரங்களை அடிக்கிறாங்க உடைக்கிறாங்க, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதை எப்படி நான் ஏற்றுக்கணுங்கிறது இருக்குது. நான் உண்மையை சொல்கிறது தான் உட்காந்துருக்கேன். Says some telling the truth. நான் உண்மையை சொல்கிறேன். அப்படிலாம் யார் அடிப்பா? அது செய்ய முடியுமா டெமோக்ரஸி நாட்டில்? நீங்களாவே உங்களை கிரியேட் பண்ணுறது, நம்மளாவே ஒன்று சினாரியோவை கட்டமைக்கிறது, இதை செஞ்சால் ஜூம் ஆகும்னு சொல்லி ஏற்கனவே பிஜேபிக்காரங்க ஒரு வேலை பார்த்தாங்க. திண்டுக்கல் சொல்ல ஊர் மாவட்டத்தை வீட்டிலேயே தனக்கு தானே பாம்பு போட்டுக்கிட்டாரு. ஏன்னா போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு பிஎஸ்ஓ வேணும்னு ஆசைப்பட்டிருக்காரு பாவம். அது அதுக்கு ஒரு லைஃப் த்ரெட் இருக்கணுமா பிஎஸ்ஓக்கு. இவர் தான் வீட்டுக்குள்ளே தானே பாம்பு போட்டுக்கிட்டு செட்டப் பண்ணார். சாயந்தரமே நாடகம் வெளியே வந்துருச்சு, நடந்துச்சு. எல்லாம் வரலாறு தட்டி பாருங்க, கூகுளை தட்டி பாருங்க, எல்லாம் நடந்திருக்கு இந்த நாட்டில். போலீஸ் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி. அதனால் தனக்கு தானாகவே நம்மளை விளம்பரப்படுத்திக்கிறது, தனக்கு தானாகவே ஒரு ஹாலோசேஷனான இடத்துல வாழ்கிறாங்கம்மா. விஜய் அரசியலுக்கு வரட்டும், முதலமைச்சரை கூட ஆகட்டுமா, என் முதலமைச்சர் விஜய்னு சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதானே. எனக்கு பிஜேபி பிடிக்காது.